Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி போட்டியாளர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. எப்பா இன்னும் அஞ்சு வாரங்கள் தான் இருக்குது, உங்களோட அடுத்த கட்ட பிளான்லாம் என்னது, உங்களோட நடவடிக்கைகள் என்னவா இருக்க போகுது அப்படி மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இந்த கேள்விக்கான பதில ஒவ்வொரு போட்டியாளரும் கன்ஃபெஷன் ரூம்ல வந்து சொல்றாங்க. இது ஒரு வகையில் நல்லதுங்க, இல்லனா முத்துக்குமரன் என்ன சொல்றானோ அதையே பின்னாடி வரவனு எல்லாம் பாடமா ஒப்பிச்சுட்டு போயிருவாங்க. அந்த வகையில முதல்ல ஜாக்லின் பேசுறதை காட்டுறாங்க. ஜாக்லின் இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் இருக்க போறது ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இல்லனா ஃபைனல் வரையா அப்படிங்கறதெல்லாம் தெரியாது, ஆனா என்ன பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் என்னோட ஆட்டத்தை காட்டுவேன் அப்படி மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே ஜாக்லினை பொறுத்தளவுல பாசிட்டிவா இருந்தாலும் சரிதான், நெகட்டிவா இருந்தாலும் சரிதான், தொடக்க வாரத்துல இருந்து இந்த வாரம் வர கேம் ஆடி இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அடுத்ததா முத்துக்குமரன் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கெங்கெல்லாம் உழைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அது எல்லாமே கரெக்டா நான் பயன்படுத்துவேன். பண்ற தவறுகளை முடிஞ்ச அளவு தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அப்படியே மீறி ஏதாவது தப்பானா கூட அதை தூக்கி போட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. முத்துக்குமரனை பத்தி சொல்லவே வேண்டாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல கேமுக்காக விளையாடுற கேம் விளையாடுற ஒரு நபர் அப்படின்னா அது முத்துக்குமரன் தான். தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன டாஸ்க் கொடுக்கட்டும், இல்லைன்னா எந்த மாதிரி டிபேட் கொடுக்கட்டும், எல்லா இதுலயுமே பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா விஷால். விஷாலை பொறுத்தளவுல எல்லாருமே என்டர்டெய்னர்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னதான் காமெடி பிலிம் இருந்தாலும் இடையில சில சென்டிமெண்ட்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட நம்மளோட விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, சரிப்பா வேற எமோஷனல் எல்லாமே வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்றது சரிதான், அதே நேரத்துல உன்னை பொறுத்தளவுல வந்த முதல் வாரத்துல இருந்து இப்ப வரைக்கும் உன்னோட கேரக்டரை எந்த இடத்துலயுமே மாத்தவே இல்லையே, ஒரே மாதிரி உட்கார்ந்து மிச்சர் தானே தின்னுகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டு போறாரு. உடனே விஷால பொறுத்தளவுல தப்புதான் சார், சாரி சார் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதாவது விஷால பொறுத்தளவுல தன்னை ஒரு என்டர்டெய்னர் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே போலியா இருக்காரு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அவரை பொறுத்தளவுல ஆண்கள்ல அதிகப்படியா வன்மம் நிறைஞ்ச ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது விஷால் தான். கோபமும் அதிகமா வருது. அதே நேரத்துல சகுனி வேலைகளை மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்காரே தவிர நேரடியா அவர் மனசுல இருக்கிற கருத்துக்களை பேசுறதுக்கான தைரியமோ தெம்போ விஷால் கிட்ட கிடையாது அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல சார் இன்னும் அஞ்சு வாரம் கடந்துட்டாலே வெற்றி தானே சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த அம்மாவை பொறுத்தளவுல போன சீசனோட பச்சோந்திய பிஆரா செட் பண்ணிட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. யாருங்க போன சீசன்ல பச்சோந்தியா இருந்தது யாரு? விஷ்ணு தான். அவரை பொறுத்தளவுல செமையா பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் சூப்பரா கேம் ஆடுறான்னு யாரு சொன்னாலும் அவங்க கிட்ட சண்டைக்கெல்லாம் போறாரு. பாக்குறதுக்கு கோமாளி மாதிரியே நடந்துக்கிறடா விஷ்ணு அப்படிங்கிற மாதிரி தான் விஷ்ணுவோட நடவடிக்கைகள் வெளியே இருக்குது. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள Soundariya-வை பொறுத்தளவுல தான் ஒரு இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரியும் நான் ரொம்பவே கியூட்டான செய்கைகள் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி படு கேவலமான ஆட்டத்தை தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்தவங்களை கேவலப்படுத்துறது, மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் சௌந்தர்யா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே வீக்கெண்ட்லயுமே சார் நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரிய மாட்டேங்குது சார், எனக்கு புரியல சார், நான் முட்டாள் சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுக்குறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சௌந்தர்யா எதுக்காக இப்படிலாம் பண்றாங்க, எவ்வளவு கேவலமா நடிக்கிறாங்க அப்படிங்கறது எல்லாமே அவருக்கு தெரியும். நேத்து கூட ராணாவை போட்டு பொளந்திருப்பார்ல, எப்பா நீ எல்லாம் புரிஞ்சுதான் புரியாத மாதிரி நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி ராணாவை போட்டு பொளந்திருப்பாரு. அதே வேலையை தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள சௌந்தர்யாவும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா Soundariya-வுக்கு எதிராக விஜய் சேதுபதி பெருசா எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி இல்ல. இந்த வாரம் கூட அடிக்கிறதுக்கு பாஞ்செல்லாம் போனாங்க. இன்னைக்கான எபிசோட்ல Soundariya-வுக்கு எதிராக ஏதாவது கேள்விகள் கேட்கிறாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனோட டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி முத்து, ஜாக்லின், சௌந்தர்யா, விஷால் இந்த நாலு பேரையுமே காட்டியிருக்காங்க. இதுல விஷாலுக்கு எப்படி டாப் ஃபைவ்ல இடம் கொடுக்குறானுங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனோட டாப் ஃபைவுக்கு போறதுக்கு யாரெல்லாம் தகுதியானவங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.